மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம வீட்டுல விளக்கேத்தி வைக்கிறதுனால நமக்கு தேவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சு நம்ம மனசுல நினைச்சது எல்லாமே வந்து பெறலாம். அவ்வளவு ஒரு அற்புதமான நேரம் இது. பொதுவாவே மார்கழி மாதம் முன் வரை தேவர்கள் வந்து உறங்குவதாகவும், அதுக்கப்புறம் வர்ற மார்கழி மாதம் முழுவதும் அவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமாகவும் இது கடவுள்கள் எழும் நேரமாகவும் கருதப்படுது. இந்த நேரத்துல நாம வைக்கிற கோரிக்கை, வேண்டுதல்கள் இதெல்லாமே நேரடியா கடவுள்கிட்ட போய் சேரும். நாளைக்கு, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி மார்கழி மாதம் துவங்குது. இந்த நாள்ல அதிகாலை 3 மணில இருந்து 5:30 மணிக்குள்ள இருக்கிற நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரமாகும். அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன் இருக்கிற நேரமாகும். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்குக்கு 5 விளக்கு தனியா ஏத்தி வச்சுக்கோங்க. நெய் விளக்கேத்துறது ரொம்ப நல்லது. நெய் விளக்கு ஏத்த முடியாதவங்க நல்ல நெய்ல ஒரு சொட்டு நெய் சேர்த்து விளக்கேத்தலாம். இந்த விளக்குகளை ஏத்தி வச்சு கடவுள் நம்ம வேண்டுதலை கேட்கும்படி மனமுருகி வேண்டணும். ஆண்கள் பெண்கள்னு யார் வேணும்னாலும் இந்த விளக்கை ஏத்தி வைக்கலாம். இந்த நேரத்துல தெய்வங்களுடைய பார்வை படும்போது துன்பங்கள் அனைத்தும் மறைஞ்சு வீட்டுல இருந்த கஷ்டங்கள், கடன் தொல்லை எல்லாமே தீர்ந்து சகல சௌபாகியங்களும் ஏற்படும். அதனால தெய்வ வழிபாட்டுக்குரிய இந்த மாதத்தை தவற விடாதீங்க.